தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சென்னை ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகே தமிழ்நாடு கல்வித்துறை அலுவலக பணியாளர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் முதுகலை ஆசிரியர் சங்கம் இணைந்து நடத்தும் மாற்றுத்திறனாளிகளின் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி போராட்டமானது நடைபெற்றது. 10 அம்ச கோரிக்கைகளை ஆதரிக்கும் விதமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலும் தேமுதிக கட்சி சார்பிலும் மாநில தலைவர் ஏ கருப்பையா, மாநில செயலாளர் பொம்முலட்சுமி, மாநில பொருளாளர் வடிவேலன் அவர்களது தலைமையில் அனைத்து அரசு பணி மாற்றுத்திறனாளிகள் நல சங்கம் இணைந்து தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி உடையோர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் 10 அம்ச கோரிக்கை உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இருந்தும் மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அட்ஜஸ்ட் பண்ணி வந்துருவாங்க அப்படின்னாங்க. அப்புறம் இல்லையே, எல்லா பள்ளிகளிலையும் ரேம்ப் வசதி கண்டிப்பாக கட்டியிருக்குமே, அரசாங்கத்தின் ஆர்டரே அது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போதான் சொன்னாங்க, அந்த பள்ளி வந்து எலெக்ஷன் பூத்து இல்லையாமா. எலெக்ஷன் பூத்து இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த ரேம்ப் வசதி உடனே கட்டி கொடுக்கப்படுகிறது. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவர்களுடைய சுயநலத்துக்காக மட்டுமே சிலதெல்லாம் வடிவமைக்கப்படுகிறது என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இது வந்து ஒரு வேதனைக்குரிய விஷயமாக இருந்தது. இப்படி உங்களது எங்கள் துறையை தாங்கள் கையில் வைத்துள்ளீர்கள். உங்களது குழந்தைகளாக இருக்கக்கூடிய எங்கள் பிரச்சனைகளை நீங்கள் தான் ஒரு தந்தையாக, ஒரு நல்ல அரசனாக இருந்து எங்களது பிரச்சனைகளை சரி செய்து கொடுக்குமாறு உங்களை அன்புடனும் பண்புடனும் பாசத்துடனும் வேண்டி விரும்பிதான் கேட்டுக்கொள்கிறோம். இது தங்களை வசைப்பாடுவதோ அல்லது குற்றம் சொல்வதோ இல்லை. எங்களுடைய வேதனை, எங்கள் வேதனைகளை இங்கே பதிவிடுகிறோம். அதற்கு சரியான ஒரு தீர்வை தாங்கள் தருவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு இங்கிருந்து விடைபெறுகிறோம். எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இன்னொன்று, என்னதான் சொன்னாலும் இந்த காவல்துறையினர் வந்து எவ்வளோ பொறுமையாக அவங்களையே திட்டுனா கூட அவங்க எவ்வளோ பொறுமையாக வந்து பார்த்துட்டு இருக்கிறத நான் எல்லா மீட்டிங்லேயும் பார்க்குறேன். அதனால் அவங்களுக்கு எனது தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அத்துணை சங்கங்கள் சார்பாக உங்களுடைய உள்ளத்தை வணங்கி மகிழ்கின்றேன். சொல்வதற்கு வார்த்தை இல்லை. ஏனென்றால் அத்துணை வேலைகளும் எல்லாருமே வேலையை விட்டுட்டு நாம் வந்திருக்கிறோம். இதே போன்று அடுத்தடுத்த காலகட்டங்களில் நாம் நடத்தக்கூடிய போராட்ட நிகழ்விற்கு பெரிய பங்களிப்பு உங்கள் மூலமாக கிடைக்க வேண்டும் என்ற ஒரு அவாவை நான் எதிர்பார்க்கிறேன், விருப்பத்தை எதிர்பார்க்கிறேன். ஆகவே நாம் காலையிலிருந்து உண்ணாமல், இல்லையா, உண்ணாமல் உண்ணா நோம்போடு நம்முடைய மனதை திடப்படுத்தி, நம்முடைய உடலை திடப்படுத்தி இங்கே அமர்ந்திருக்கிறோம் என்றால் இதெல்லாம் இந்த 10 அம்ச கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்பதற்காக. முதலாவது அம்ச கோரிக்கையாக இருக்கக்கூடிய அந்த 4% பதவி இல்லை, இது கிடைச்சா என்ன நன்மை அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா இதெல்லாம் வந்து அழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்கே பார்த்துருக்காரு இல்லையா? அதுதான். அப்போ அவர் இருந்தபோது முழுமையாக அந்த இந்த இந்த இதெல்லாம் வந்து அவருக்கு விருப்பமாவே இல்லை, அவர் விருப்பமாவே. அப்ப அவரை யாரா தடுத்திருக்காங்க, அதுக்காக தான் நான் சொல்றேன். அவருக்கு சரியான ஒரு புரிதலை அந்த IAS அதிகாரிக்கு கொண்டு வந்திருந்தால் அந்த நம்முடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை செயலராகவும் இருந்தார், மாற்றுத்திறனாளித்துறை பொறுப்பு செயலராகவும் இருந்தார். அப்போ ஒருத்தரே ரெண்டு துறைக்கும் வந்து இருக்கும் பொழுது அரசாணை வெளியிடக்கூடிய துறைக்கும் அவரே வந்து செயலராக இருக்கும் பொழுது இலகுவாக அது வந்திருக்கும். ஆனா சில துரோகிகள், வஞ்சனை எண்ணமுடையவர்கள் அதை தடுத்திருக்கிறார்கள்.
நண்பர்களே, தமிழக அரசு கல்வித்துறை அலுவலக பணியாளர்கள் மற்றும் 2 விழுக்காடு ஆசிரியர் முதுகலை ஆசிரியர் பட்டதாரி நண்பர்களே, தமிழக முதல் மந்திரி அவர்களே, ஏனைய துறை மந்திரி அவர்களே, இந்திய ஆட்சி பணியாளர்களே, சட்டம் ஒழுங்கு இருக்கக்கூடிய பணியாளர்களே, ஊடக நண்பர்களே.